சிலர் நம்ம மேல ரொம்ப கோவப்பட்டு நம்ம மேல பொறாமை கொண்டு நம்மளை காயப்படுத்துவாங்க. கவனிங்க, கவனமாய் கவனிங்க. சிலர் நம்ம மேல பொறாமப்பட்டு நம்மளை வேணும்னு என்ன பண்ணுவாங்க? காயப்படுத்துவாங்க. நம்மளை மனசை உடைச்சிருவாங்க. நம்மளை ரொம்ப அற்பமா அந்த மாதிரி பேசுவாங்க. அவங்களுக்கு நம்ம மேல பொறாமை இருக்கும். அந்த பொறாமையினால நம்மளை வந்து மவுஸ் கட் பண்ணுவாங்க. மற்றவங்களுக்கு முன்னாடி ரொம்ப கேவலமா அந்த மாதிரிலாம் பேசுவாங்க. சிலர் வந்து பர்பஸாவே நம்மளை வந்து காயப்படுத்துவாங்க. நம்மளை காயப்படுத்தணுன்றதுக்காகவே காயப்படுத்துவாங்க. ஆனா சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அறியாம நம்மளை காயப்படுத்துவாங்க. அவங்களுக்கு அது நம்ம காயமாவோன்னு தெரியாது. ஆனா இதுக்கு நீங்க ஒரு வசனத்தை நீங்க வாசிக்க முடியும். 1 சாமுவேல் புஸ்தகத்தை எடுத்து வாசிக்கும் போது 18ஆம் அதிகாரத்தினுடைய 7வது வசனத்திலிருந்து நீங்க வாசிச்சீங்கன்னா அங்க இருக்கும்னு நினைக்கிறேன். எடுத்துக்கொள்ளலாம். 1 சாமுவேலின் புஸ்தகம் எடுத்துக்கொள்ளலாமா? 18ஆம் அதிகாரத்தை எடுங்க. ஆமா, 18ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலிருந்து வாசிக்க பார்க்கலாம். அந்த ஸ்திரீகள் ஆடி பாடுகையில் சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று முறை முறையாய் பாடினார்கள். அந்த வார்த்தை சவுலுக்கு விசனமாயிருந்தது. அது அவன் மிகுந்த எரிச்சல் அடைந்து, தாவீதுக்கோ 10,000 எனக்கோ 1000 கொடுத்தார்கள், இன்னும் ராஜாங்கம் மாத்திரம் அவனுக்கு குறைவாய் இருக்கிறது என்று சொல்லி அந்நாள் முதற்கொண்டு சவுல் தாவீதை காய்மகாரமாய் பார்த்தான். கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த சவுலை இப்போ ஒரு கூட்டம் காயப்படுத்துறாங்க. தாவீது இப்ப சவுலை காயப்படுத்தினது மாதிரி சவுல் நினைச்சுக்கிறாரு. ஆனா உண்மையிலே தாவீதுக்கும் இந்த சம்பவத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? சம்பந்தம் இருக்கா? அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவன் வந்து இந்த ஜனங்கள்ட்ட எல்லாம் எழுதி கொடுத்து நீங்க இந்த மாதிரி பாடுங்கன்னு சொன்னானா? இல்ல. அவங்க இல்லைன்னா இந்த மாதிரி பாடணும்னு நினைச்சு பாடுனாங்களா? இல்ல. அது சந்தர்ப்ப சூழ்நிலையில தெரியாம அந்த இடத்துல இருக்கிற சிச்சுவேஷன்ல அந்த ஜனங்களுடைய வாயில சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000ன்னு அவ்வளவுதான் பாடிட்டாங்க. அடுத்த முறை சவுல் ஜெயிச்சிட்டார் அப்படின்னா சவுல் கொன்றது 10,000, தாவீது கொன்றது 1000ன்னு கூட என்ன பண்ணுவாங்க? பாடுவாங்க. அது வந்து எதேர்ச்சியா நடக்கிறது. நல்லா கவனிச்சுங்க. சில காரியங்கள் வந்து எதேர்ச்சையா நடக்கிறத வச்சு நம்ம நிறைய பேர் என்ன பண்ணிடக்கூடாது? காயப்பற்றக்கூடாது.